Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இருபத்தி ஒரு நாள் மட்டும் உங்களோட ஃபோட்டோவை பார்த்து ஒரு மந்திரத்தை சொன்னால் நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கிடைக்கும். அதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் இதை எழுந்து பண்ணீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் கேட்டது உடனே உங்களுக்கு சித்தியாகும். இல்லை என்னால் அந்த நேரத்தில் பண்ண முடியல அப்படின்னா பரவாயில்ல, கவலைப்பட வேண்டாம். ஆனால் எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல ஃபஸ்ட்டு உட்காந்துக்கணும். நீங்கள் உட்காந்துட்டு பண்ணலாம், படுத்துட்டு மட்டும் பண்ணக்கூடாது. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களோட தியான நிலையில் உட்காந்துட்டு உங்களோட மூச்சையை கவனிங்க. உள் மூச்சையும் வெளி மூச்சையும் முதல்ல கவனிக்கணும். அதை கவனிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு இருங்க. எந்த சிந்தனைக்குள்ளேயும் கொண்டு வராதிங்க, எதையுமே வந்து யோசிக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெளிவாக டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் என்ன வேணும்னாலும் கேட்கலாம். எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும்னு கேட்கலாம், இல்லை எனக்கு வேலை கிடைக்கணும், இல்லை ஜாபில் ஒரு ப்ரொமோஷன் வேணும், இல்லை திருமணம் ஆகணும், இந்த மாதிரி உங்களுக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இந்த மாதிரி என்ன மாதிரியான கோரிக்கையாக இருந்தாலும் தாராளமாக அதை நீங்கள் கேட்கலாம். இதுதான் அதுதான் எதுவுமே இதுவே கிடையாது. எதுனாலும் நீங்கள் கேட்கலாம். சின்ன சின்ன ஆசையிலேருந்து பெரிய பெரிய ஆசை வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்கலாம். ஏன் உங்கள் ஃபோட்டோவை வச்சுட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நமக்கு நம்ம வந்து என்ன கேட்டாலும் அது கிடைக்கணும், நடக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒரு வசியத்தன்மைக்கு வரணும். ஸோ அதுக்காக தான் இந்த மந்திரமும் நம்மளோட ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லணுன்றதுக்காக தான். ஸோ நம்மளை பார்க்கும்போதே இவங்களை பார்த்தா என்னன்னு தெரியல, பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, இவங்க என்ன சொன்னாலும் அது நடக்குது, இவங்க சொன்னால் ஒரு விஷயம் கேட்குற மாதிரி இருக்குது, இப்போ அது நடக்கும்னு சொன்னால் நடக்குது. இந்த மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தா நம்ம ஒரு சில பேரை பார்க்கும்போது சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு பலிக்கும், பலன் தரும், நடக்கவும் செய்யும். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். அதனால் நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் ஆசைப்படலாம், அது நடக்காமல் தள்ளி போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுறப்போ அது உடனடியாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இதுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு ஃபோட்டோ வேணும். நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மாதிரி கையில் வச்சுருந்தாலும் சரி, பட் அதை விட வந்து பெட்டராக வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மாதிரி வேணும் ஃபோட்டோ. ஃப்ரேம்லாம் போட்டு வச்சுருந்தா அந்த தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா ஃபோனில் உங்களோட ஃபோட்டோவை ஒரு நல்லா கிளியராக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோவாக எடுத்துக்கோங்க. அதை ஜூம் பண்ணாலும் கொஞ்சம் கிளியராகவாது தெரியணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல, உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கீழே உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் கண்களுக்கு நேராக தெரிகிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டேபிள் மாதிரி போட்டு அது மேலே அந்த ஃபோனையோ இல்லை வேறு ஏதாவது ஃபோட்டோ நீங்கள் வச்சுருந்தாலும் அதை அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட கண்களும் அந்த ஃபோட்டோவில் தெரிகிற கண்களும் பார்க்கணும். வேறு எங்கேயும் சிந்தனை போகக்கூடாது, கண்களும் வேறு எங்கேயும் போகக்கூடாது. உங்களோட கண்ணும் உங்களோட அந்த ஃபோட்டோவில் இருக்க கண்ணும் பார்க்கணும். ஸோ நே டேரெக்டாக நீங்கள் வந்து அந்த கண்ணை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர வேறு எதையும் சுற்றி பார்க்கவும் கூடாது, நீங்கள் யோசிக்கவும் கூடாது. பார்த்துட்டு நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லணும். இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு தடவை சொல்லுங்க. அப்படி இல்லை என்னால் முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அப்படி முடியலை, கம்மியாக தான் எனக்கு நேரம் இருக்குன்னா அன் ஐம்பத்தி நாலு தடவை, அதாவது இருபத்தி ஒரு தடவை சொல்லுங்க, இல்லை ஐம்பத்தி நாலு தடவை சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நூற்றி எட்டு தடவை. இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று உங்களுக்கு டைமிங் இருக்க மாதிரி பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இத்தனை தடவை தான் சொல்லணுன்றது கணக்கு இல்லை. ஆனால் கொஞ்சம் கம்மியாக சொல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நூற்றி எட்டு தடவை சொல்லணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? வேணா இன்னும் வந்து சீக்கிரமாக நீங்கள் கேட்குறதெல்லாம் உடனுக்குடனே நடக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ ஒரு நூற்றி எட்டு தடவை உங்களோட கண்களும் அந்த ஃபோட்டோவில் இருக்க உங்களோட கண்களும் பார்க்குறோம். டைரெக்டாக அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுன்ற ஒரு ட்ரீம் இருக்கும்ல, அதாவது நான் வீடு வாங்கணும், இல்லை நான் கார் வாங்கணும், இல்லை நான் எனக்கு வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், இல்லைனா வந்து ஃபேமிலி லைஃப் வந்து நல்லா லீட் ஆகணும், குழந்தை வேணும், இந்த மாதிரி என்ன விதமான ஆசையாக வேணால் உங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி எந்த விதமான ஆசைகளாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட கண்களை அந்த ஃபோட்டோவில் இருக்க கண்களையும் டைரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வசி வசி எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் வசி வசி. ஓம் வசி வசி எனக்கு வேலையில் ப்ரமோஷன் வேண்டும் வசி வசி. ஓம் வசி வசி எனக்கு திருமணம் ஆக வேண்டும் வசி வசி. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவையை அந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஓம் வசி வசின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா திருமணம் ஆகணுன்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஜாப்ல ப்ரொமோஷன் வேணும்னா எனக்கு இருக்க வேலையில் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு போட்டு வசி வசி அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. இதுதான் இந்த மந்திரம். இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் சொல்லணும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்களால் எந்திரிக்க முடிஞ்சால் எந்திரிச்சு அப்போ சொல்லுங்கள். அப்படி இல்லை என்னால் அந்த டைமிங்கில் எந்திரிக்க முடியாது, நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை என்னால் எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு நேரத்தில் தூங்குவீங்கள்ல, அதுக்கு முன்னாடி, அதாவது ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு இருக்க எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு இப்போ எனக்கு தூக்கம் வருது அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுக்கு போவீங்களா, அந்த நிலமையில இருக்கும்போது ஒரு அமைதியான பிளேஸில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. நீங்கள் இருக்க இடத்துல உங்கள் பெட்டு மேலே கூட உட்காந்து பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லை முடிஞ்சால் கீழே உட்காந்து தனியாக அமைதியாக யாரும் இல்லாத இடத்துல உட்காந்து பண்ணிக்கோங்க. ப படுத்துட்டு பண்ணக்கூடாது. உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ, ஐம்பத்தி நாலு தடவையோ இருபத்தி ஒரு தடவையோ இல்லை நூற்றி எட்டு தடவையோ அதை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வேலையெல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் போய் தூங்கிடணும். அதுக்கப்புறம் ஃபோன் யூஸ் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது பேசுகிறதோ இந்த மாதிரி எந்த வேலைகளும் நீங்கள் பண்ணக்கூடாது. தூங்கி முடிச்சு காலையில் எந்திரிச்ச உடனே இத்தனை தடவைலாம் நீங்கள் சொல்ல வேணாம். காலையில் தூங்கி முழிச்சோடனே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உட்காந்து படுத்த இடத்துலேருந்து அப்படியே எழுந்து உட்காந்து உங்களோட கண்களை மூடி ஃபஸ்ட்டு நல்லா உங்களோட கைகளை ரெண்டுத்தையும் ரப் பண்ணிக்கோங்க. தேய்ச்சிட்டு உங்களோட கண்ணில் அந்த கையை ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட உள்ளங்கையை பார்த்து எழுந்துறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நாளுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள், போதும். வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் அந்த நாளுக்கான நன்றியை நம்ம யாருக்காக இருந்தாலும் என்ன உதவி அவங்க செஞ்சாலும் செய்யலைனாலும் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க இல்லை என்னமோ எது சொன்னாலும் செஞ்சாலும் அவங்களுக்கு நன்றி அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னுமே நமக்கு கிடைக்கிறதெல்லாம் மிக சிறப்பாக சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ அதனால அதை முதல்ல ட்ரை பண்ணுங்கள். காலையில் முடிஞ்சால் காலையில் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் எந்திரிச்சு நான் குளிச்சுட்டு தான் பண்ணணுமா அதிகாலையில் எந்திரிக்கிறேனே அப்படின்னலாம் எந்த விஷயமும் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு உங்கள் மூஞ்சியை கை காலெல்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து ஜஸ்ட் உட்காந்து நீங்கள் சொன்னால் போதும். நான் காலையில் எழுந்து குளிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது.
இப்போ நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க நைட்டு அப்படின்னா அதுவுமே வந்து கணக்கெலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு நார்மலாக உட்காந்து நீங்கள் சொன்னால் போதும். இந்த நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சொல்ல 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 சீக்கிரமாக எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளை நம்ம ஃபஸ்ட்டு வந்து அட்ராக்டாக இருக்கிறதுக்காக ஒரு ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ தான் நமக்கு எல்லாமே ஈஸியாக வந்து கிடைக்கும். நம்ம ஒரு பாசிட்டிவ் வைபுக்கு மாறுறோம். ஸோ அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நடக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு நடந்த அதிசயத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.